அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. தொடர்ந்து ஆடி மாத சிறப்புகளை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு ஆடிப்பெருக்கு ஆடி 18 நாம் எப்படி வழிபாடு செய்யணும், தாலி கயிறு மாற்றும் நேரம் என்ன, வீட்லேயே எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி. இந்த உலகமே பஞ்சபூதங்களின் செயல்களால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதிலும் நீரும் ஒன்று தாங்க. நீர் இல்லை அப்படின்னா எந்த இயக்கங்களுமே இல்லை அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை தன்னுடைய திருக்குறளில் அழகாக சொல்லியிருக்காரு. நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு. உலக இயக்கத்திற்கும் நம்ம மனுஷ இயக்கத்திற்குமே ரொம்ப அவசியமானது இந்த நீர். இந்த நீரை ஆடி 18 அன்று நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் அதனுடைய அவசியம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா தான் தாலி கயிறு மாற்றுவதற்கான நேரம், வீட்டிலே எளிமையாக எப்படி நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றின பதிவும் பார்க்கலாங்க. நம் முன்னோர்கள் கண்டிப்பாக விவசாயம் தான் செஞ்சிட்ருப்பாங்க. அப்படி விவசாயம் செய்தவர்களுக்கு தேவையானது தண்ணி தாங்க. இந்த நீரானது ஆடி மாதத்தில் அதிக மழைப்பொழிவு தந்து ஏரி, குளம், குட்டை முதற்கொண்டாவது நிரம்பி வழியும் அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. அதாவது காவேரியிலிருந்து அனைத்து பகுதிகளுக்கும் பலன் பெறும் வகையில் பூம்புகார் அடையும் வரை 15 நாட்களாவது ஆகுங்க. இந்த 15 நாட்கள் முடிந்த பிறகு 18ஆம் தேதி ஒரு விழாவாக முன்னோர்கள் கொண்டாடிக்கிட்டு வந்தாங்க. அதுதான் இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. விவசாயிகளுக்கு மட்டும் இல்லைங்க, புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி நம்ம வீட்டில் திருமணம் ஆகாதவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்காகவும் இந்த நதிக்கரையோரம் நம்ம சென்று போய் இந்த காவிரி அன்னையை நம்ம வணங்குவதனால நம்ம வீட்டில் மகிழ்ச்சி மட்டுமே நிலைக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இன்னும் ஒரு வரலாறும் சொல்கிறாங்க. அதாவது பாவங்களை போக்கி புண்ணியங்களை சேர்ப்பதற்காக அந்த ஆடிப்பெருக்கன்று நம்ம போய் நதிகளில் நீராடலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரி, எங்களால் நதிக்கரைக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்து அதில் பூ மஞ்சள் இட்டு நீங்கள் அதை வந்து காவிரி தாயாக நினைத்து பாவித்து கொள்ளலாம். அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மோட்டார், நீர் சம்மந்தப்பட்ட அனைத்து சாதனங்களுக்கும் பூ, மஞ்சள், குங்குமம் வச்சு நீங்கள் அதெல்லாம் வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்து கொள்ளலாம். சரி, சனிக்கிழமை வருதுங்க, நம்ம தாலி கயிறு மாற்றலாம் அப்படின்னா ஆடிப்பெருக்கன்று எந்த நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்காம நான் சொல்லுகின்ற இந்த நேரத்தில் நீங்கள் சனிக்கிழமை தாலி கயிறு மாற்றலாங்க. நாங்கள் இப்போ தாங்க மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேண்டாங்க, நீங்கள் அடுத்த நன்னாளில் நீங்கள் மாற்றிக்கலாங்க.
பழைய கயிறாக இருக்குது, புதுசாக மாற்றணும்னு நினைக்கிறவங்க மட்டும் அன்னைக்கு ஆடிப்பெருக்கன்று மாற்றிக்கொள்ளலாம். சரி மாற்றிக்கொள்வதற்கான சரியான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஆகஸ்ட் மாதம் 3/8/2024 அன்னைக்கு நமக்கு ஆடிப்பெருக்கு அமைஞ்சிருக்கு. காலை 7:35லேருந்து 8:50 வரைக்கும் நல்ல நேரம். தாலி சரடு மாற்றிக்கலாம், தாலிக்கான பூஜைகளை நம்ம செஞ்சுக்கலாம். நெய்வேத்தியமாக நம்ம காவேரி தாய்க்கு நாவல் பழம் ரொம்ப பிடிக்கும் காவேரி தாய்க்கு, அதை வைக்கலாம். உங்களுக்கு கிடைக்காத அப்படிங்கிறவங்க ஏதேனும் ஒரு பழங்களை வச்சு நெய்வேத்தியம் செஞ்சு நம்ம மகிழ்ச்சியோடு நம்ம காவேரி அன்னையை வணங்கினோம்னா அனைத்து சகலங்களும் நம்ம வீட்டில் பெருக்கும். அதே போல் நம்ம அன்னைக்கு ஆடி பெருக்கு அன்னைக்கு வீட்டில் உப்பு, கல்லுப்பு, மஞ்சள் கொம்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. எல்லாமே வாங்கலாம், உங்களோட வசதிக்கேற்ப எல்லாமே வாங்கலாங்க. தங்கம், வெள்ளி இது போன்ற எல்லா பொருட்களும் வாங்கலாம். ஆனால் குறிப்பாக கல்லுப்பு, மஞ்சள் கொம்பு வாங்குறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே போல் அந்த ஆடி 18ல் நம்ம என்ன வாங்குகிறோமோ அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. 2 பேருக்கு அன்னதானம் கொடுப்பது அனைத்து பாவங்களும் நீங்கும். இந்த ஆடி 18 நன்னாளில் அனைவரும் வழிபாடு செய்து அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று நீடோடி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவு வரலட்சுமி விரதத்திற்கான பதிவு நம்ம வீடியோவில் பதிவேற்றம் செய்யப்படும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.